காஞ்சிபுரம் டிஎஸ்பி அரெஸ்ட். இதுல டிஎஸ்பி ஒரு சைடு, ஆனரபிள் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஒரு சைடு அப்படின்னு நீங்க பார்க்கக்கூடாது. அதே போல லோகேஸ்வரன் ஒரு பிஎஸ்ஓ, ஏர்லியர் பிஎஸ்ஓ அவர்கிட்ட இருந்திருக்காங்க. அதிகம் தாண்டி ஒரு கரு இருக்குது. என்னன்னா, இதை நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இது ஒரு சமுதாய பிரச்சனையாக தான் கருதுறோம். பட்டியலினத்த மக்களுடைய பிரச்சனையாக தான் பார்க்குறோம். அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பாதிக்கப்பட்டது உண்மையா இல்லையா? உண்மைனா என்ன ஆக்ஷன் எடுத்துக்கணும்? இல்லை அவங்க பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? இது சமுதாயத்துக்கு தெரியப்படுத்தணும். மறுபடியும் சொல்றேன் பாருங்க, கரு இது என்னன்னாக்கா, எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி அஃபென்ஸு உண்மையிலே இங்கே நடந்திருக்குதா, இல்லை அவங்க பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? இதை சமுதாயத்துக்கு கொண்டு வரணுங்க. எங்களுடைய அமைப்பு All India Doctor Ambedkar Advocate Association எடுத்திருக்கிற களப்பணி என்னன்னா, உண்மையிலேயே எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் நடந்திருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்க தான் களப்பணி இறங்கியிருக்கோம். இது நாங்கள் இறங்க வேண்டிய சூழ்நிலை ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த ரோலை நம்ம சங்கர் கணேஷ் டிஎஸ்பி செஞ்சிருக்கணும். செஞ்சிருந்து அவர் ரிப்போர்ட்டு, ஏங்க உண்மை நடந்தனா நடந்தது, இல்லை பொய் கம்ப்ளைண்ட்னா பொய் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சப்மிட் பண்ணியிருந்தாக்கா இந்த இஷ்யூவே முடிஞ்சிருக்கும். அவர் செஞ்ச அதை விட்ட வேலையை நாங்கள் களப்பணியில் தொடர்றோம். இதுதாங்க.